Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயா பரதநாட்டிய ஸ்கூல் வச்சு யாருமே அதில் வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் மீனாவும் இருக்காங்க பாருங்கள். தேவையில்லாத வேலை நிறைய பார்க்குறாங்க. அவங்களுக்கு தான் ஆல்ரெடி விஜயாவுக்கு வந்துட்டு மீனாவை பார்த்தாலும் பிடிக்காது, முத்துவை பார்த்தாலும் பிடிக்காது. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு நல்லது பண்ணுறாங்களாம். உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு போயிட்டு அங்கே டான்ஸ் கிளாஸில் போய் சேர்றதுக்கு போகிறாங்க. அங்கே போனாக்கா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு விஜயா விரட்டு விரட்டுன்னு விரட்டுறாங்க. அப்புறம் பார்வதி சொல்கிறாங்க, ஓ இது வரைக்கும் ஆரம்பிச்சுலேருந்து ஒரு நாதி கூட இங்கே வரல, இவளாவது மீனானாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கா, அதனால் வந்துட்டு நீ சொல்லிக் கொடு அப்படின்னோடனே, அதெல்லாம் முடியாது, அவங்க ரெண்டு பேரும் என்னை கிண்டல் பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீ வந்து சொல்லிக் கொடு அப்படின்னோடனே, பணம் வருதுல்ல, யார் வந்தால் உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னோடனே, அவள் ஃபஸ்ட்டு ஆடுறாளா ஆட தெரியுதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு விட்றாங்க. பாட்டை போட்டு விட்டோன்னா பாட்டுக்கு மீனாவும் விஜயாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. முத்துவும் ஆடுறாரு, அவர் நின்றுட்டார் கொஞ்ச நேரத்தில். நம்ம மீனா பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஈக்குவலாக நம்மளும் ஆடணுமேன்ட்டு விஜயா ஆடுறாங்க. திடீர்னு பார்த்தா கை ஒரு பக்கம் இழுத்துக்குது, கழுத்து திரும்பிக்குது. உடனே என்னன்னாக்கா மறுபடியும் என்னன்னாக்கா வீட்டுக்கு கூட்டு போங்க, நான் ஒரு சுளுக்கு எடுக்கிறவங்கள கூட்டு வரேன்ட்டு பார்வதி சொல்லிடுறாங்க. நேராக காரில் வீட்டுக்கு கூட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் அந்த அம்மா வந்துட்டு சுளுக்கு எடுக்கிறாங்க. சுளுக்கு எடுத்தோன்னா கை சரியாக போச்சு, கழுத்து மட்டும் இப்போ இன்னும் சரியாகலை. ஒரு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சா சரியாயிடும், இல்லை 2-3 நாளில் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து படியை வச்சு தலையில் படுக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ வந்துட்டு கீழே தான் படுக்கணும்னு சொல்லிட்டு விஜயா வந்து கீழே படுத்திருக்காங்க. படியை வச்சு நம்ம விஜயா படுத்திருக்காங்க. அந்த படியை வச்சு படுக்கிறத வந்துட்டு நம்ம ஸ்ருதி வந்துட்டு ஏதோ உலக அதிசயத்தை பார்க்குற மாதிரி அவங்க பார்க்குறாங்க அங்கேருந்து வந்து நின்றுட்டு. இப்போ என்னன்னாக்கா ரோஹிணி வந்துட்டு ரோஹிணி வெளியில் படுத்திருக்காங்க. விஜயாவுக்கு வந்து மீனா கூட சேர்ந்து தூங்குறதுக்கு பயமாக ஏதாவது பண்ணிவிடுவா அப்படின்ட்டு ரோஹிணியை கூப்பிட்றாங்க. ரோஹிணிகிட்ட வந்து மனோஜ் என்ன சொல்கிறாரு, எங்கள் அம்மா கம்முன்னு இருந்தாங்க, எங்கள் அம்மாவை நீ தான் தேவையில்லாமல் டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பி அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. அப்போ நான் பண்ணதுனால தான் அவங்களுக்கு அப்படி ஆயிடுச்சா அப்படின்னோடனே, ஆமாம் இந்த வயசுக்கு மேலே அவங்களுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அவங்க பார்லரில் வந்து கல்லாப்பட்டியில் உட்கார்றேன்னாங்க, அப்படி இல்லாட்டி போனாக்கா உன்னோட ஷோரூமுக்கு வந்து அங்கே வந்து உட்கார்றேங்கிறாங்க. அம்மா அவங்களுக்கு என்ன தெரியும் அதை பற்றி, சேல்ஸை பற்றி அப்படின்னா, ஆமாம் அங்கே வரேன்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்கள திருப்பி விட்றதுக்காக நான் அவங்கள இதை பண்ண சொன்னேன். அது என்னன்னாக்கா இப்படி ஆயிடுச்சு, இந்த மீனாவும் முத்து தான் எல்லாத்துக்கும் காரணம், இவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் டான்ஸு கற்றுக்க போகிறேன்னு போயிட்டு தான் அத்தைக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு இப்படி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதோட வந்துட்டு நம்ம மீனா என்னன்னா அங்கே சைடில் படுத்திருக்காங்க. வந்து ரோஹிணி தான் பாதுகாப்புக்கு வந்து உள்ளே படுத்திருக்காங்க. இப்போ மனோஜ் வந்து என்னன்னாக்கா மனோஜ் மேலே கோவமாக இருக்காங்க ரோஹிணி. அவங்க அம்மாவுக்கு ஒன்றுன்னொன்னே நம்ம சொன்னதுனால தான் சொல்லி சொல்கிறாருன்ட்டு. இதோட பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சோன்னே இவங்க வந்துட்டு மனோஜ் ஷோரூமுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வித்யா அங்கே வராங்க. இவர் என்ன பண்ணுறாரு, கடையில் வேலை பார்க்குறவங்க எல்லோரும் சுருங்கின சட்டையாக போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு மனோஜ் கேட்குறாரு, இந்த மாதிரி சட்டை போட்டு வந்தீங்கன்னா கஸ்டமரு கிளைண்ட்டுக்கிட்டலாம் எப்படி பேசுவீங்க? ஃபஸ்ட்டு நம்ம நீட்டாக இருந்தால் தான் நம்ம இப்போ வைக்கிற பொருள் நல்லாயிருக்கும்னு அவங்க நம்புவாங்க அப்படின்னோடனே, அயன் பண்ணி போட்டு வர வேண்டியதானேன்னா, அயன் பண்ணி போட்டு வரத்துக்கு பக்கத்தில் எங்கேயாவது கொடுத்து அயன் பண்ண வேண்டியதானேன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்கிறாங்க. ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் உள்ள 2 அயன் பாக்ஸ் எடுத்து ஆளுக்கு ஒன்று கையில் கொடுக்குறாரு. இதை டெய்லிக்கே நீங்கள் அயன் பண்ணி தான் போட்டு வரணும் அப்படின்ட்டு. சார் ஃப்ரீயாக இந்த அளவுக்கு எங்களுக்கு கொடுக்குறீங்க, அதுவே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது, கடையில் வேலை பார்க்குறவங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறீங்களே அப்படின்னோடனே மனோஜ் சொல்கிறாரு, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க வாங்க, உங்களுக்கு எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு போகிறீங்களா, இதை நான் மாதம் மாதம் உங்கள் சம்பளத்தில் பிடிச்சிக்குவேன் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ரோஹிணிக்கு சந்தோஷமாக இருக்குது, மனோஜ் இந்த அளவுக்கு திறமையாக யோசிக்கிறானே அப்படின்ட்டு. வித்யா எல்லாத்தையும் பார்த்துட்டு நிற்கிறாங்க. சொல்கிறாரு, பார்த்துக்கிட்டியா கடையில் வேலை பார்க்குறவங்கள்ட்ட நான் எப்படி சேல்ஸ் பண்ணிட்டேன் பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வித்யாட்ட என்ன சொல்கிறாரு, வெளிநாட்டிலலாம் இந்த மாதிரி பெரிய பெரிய ஷோரூம்லலாம் என்ன பண்ணுவாங்க, வாசலில் வந்து ஃப்ரிட்ஜு மாதிரி ஏசி மாதிரிலாம் மேக்கப் பண்ணிக்கிட்டு வாசலில் பொம்மை மாதிரி நிற்க வச்சுருப்பாங்க. அவங்க போகிறத வரதை அவங்கள பார்த்துட்டு உள்ள கடைக்கு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க வந்து. அது மாதிரிலாம் இருக்குது. வித்யா வேணால் அது மாதிரி நிற்க வச்சிடலாமாங்கிறாரு. இப்போ இதோட பேசிகிட்டு இருக்காங்க. வித்யா வந்து எதுக்கு வந்திருக்காங்கன்னா, ஒரு சாமி ஃபோட்டோ கடைக்கு எடுத்து வந்திருக்காங்க. அந்த சாமி ஃபோட்டோவை மாட்டி வச்சா நல்லா நிறையா பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா, டெய்லி பூ போடணுமா இதுக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரி நம்ம மீனா தான் இருக்காங்கல்ல, மீனா கிட்ட வந்து மாதம் மாதம் ரெகுலராக பூ கொடுக்க சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னோடனே, இது மாதிரி பூ வியாபாரத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னோடனே, டெய்லியுமே இந்த கடைக்குமே எங்கள் கடைக்குமே பூ கொடுங்க, நான் மாதம் மாதம் அதுக்கு எவ்வளோ பேமெண்ட்டோ அதை கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே, சரி நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. மீனா எடுத்துக்கிட்டு வரும்பொழுதே ரோஹிணியோட மாமா இருக்கார்ல, அவர் அந்த பக்கம் எங்கேயோ போகிறாரு. அவரை பார்த்துட்றாங்க. அவரை பார்த்தோன்னே இது ரோஹிணியோட மாமா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவரும் பார்த்துட்றாரு. இது ரோஹிணி வீட்டில் இருக்கிற அந்த பொண்ணு மாதிரியே இருக்கே, மீனா பொண்ணு மாதிரி, ஐயோ நம்மளை பார்த்துருச்சு போலையே அப்படின்னோன்னா அவர் ஒரு பைக்கில் ஏறிட்டு போயிட்டுருக்காரு. இவங்க பின்னாடியே துரத்திக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா முத்து என்ன பண்ணுறாரு, அவரோட ஃப்ரெண்டு செல்வம் வந்துட்டு அவங்க வீட்டில் உள்ள ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுச்சான். வீணாக போனவுடனே அவங்க ஒய்ஃபு ஃபோன் பண்ணி எனக்கு உடனடியாக ஃப்ரிட்ஜு வேணும், காய்கறி பால் எல்லாம் வீணாக போகுது, நீ வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிடுறாங்க. அதை முத்துக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காரு, இதை மாதிரி வீட்டில் வந்துட்டு ஃப்ரிட்ஜு வீணாக போயிடுச்சுப்பா, செகண்ட்ஸில் ஏதாவது வாங்க போகிறேன் அப்படின்னோடனே, செகண்ட்ஸ்லலாம் வாங்க வேணாம், அதுக்கு புதுசே வாங்கிடலாம் அப்படின்னோடனே, புதுசு எப்படி வாங்க முடியும், நீ எவ்வளவு பணம் வச்சுருக்காங்கன்னா 3000 ரூபா வச்சுருக்காங்கிறாரு. சரி வா, எங்கள் அண்ணனோட கடை இருக்குல்ல, அந்த கடையில் போயிட்டு 3000 ரூபா இஎம்ஐ கட்டி வாங்கிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. இவரும் அங்கே வராரு, மீனாவும் அங்கே வராங்க. மீனாவோட மாமா என்ன பண்ணுறாரு, மீனா கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம ரோகிணியோட கடைக்குள்ளே போய் பூந்துடுறாரு. அங்கே ஆல்ரெடி வித்யா ரோகிணி எல்லாம் இருக்காங்க. இப்போ திடீர்னு பார்த்தா மீனா முத்துவை பார்த்தோன்னே நம்ம ரோகிணியோட மாமாவை வந்து ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிய வச்சிடுறாங்க.
இங்கே வந்து செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜு வாங்க தானே நம்ம அங்கே வராரு முத்து. அவனே செல்வம் வந்துட்டு இந்த ரோஹிணியோட மாமா எந்த ஃப்ரிட்ஜில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரோ அந்த ஃப்ரிட்ஜு தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ண சொல்கிறாரு அந்த ஃப்ரிட்ஜை. இப்போ வித்யாவும் ரோஹிணியும் இப்போ வந்துட்டு திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி நிற்கிறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசை. ஐயோ கடவுளே, எப்படி சுற்றி எப்படி சுற்றி கதையை என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன எங்கே போய் முடியுமோ தெரில கதை இதோட இருக்குது. ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப ரொம்ப ஓவராக இருக்குது. ரொம்ப வந்துட்டு சில விஷயங்களை நம்ம வந்து கண்டும் காணாமல் விட்டுரு போகணும். இப்போ வந்துட்டு மனோஜுக்கும் அவங்க குடும்பத்தில் வந்து மீனாவையும் முத்துவையும் ஒரு மாதிரி கொஞ்சம் இதாக பார்க்குறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் சில விஷயங்களை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு முத்து வந்து பண்ணுறது கொஞ்சம் தேவையில்லாது. இப்போ அவர் ஆல்ரெடி மனோஜ் வந்துட்டு எதுவுமே முத்துக்கு ஹெல்ப் பண்ண மாட்டார். இப்போ அவரோட ஃப்ரெண்டு 3000 ரூபா தான் வச்சுருக்காரு. அவருக்கு வந்துட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கி கொடுக்குறேன் வா எங்கள் அண்ணன் கடைக்குன்னு கூப்பிட்டு வராரு. இப்போ கொடுக்கலன்னு சொன்னால் மனோஜியை திட்டுவார். இப்போ முத்து அவர் ஆல்ரெடி அவங்க பேசி வச்சுருக்காங்க இன்ஸ்டால்மெண்ட்டில் கொஞ்ச நாள் வரைக்கும் கடை டெவலப்மெண்ட் ஆகிற வரைக்கும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது கடன்னு பேசி வச்சுருக்காங்களா. இப்போ இவர் வந்து கேட்பார், அவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோன்னா முத்து உடனே வந்துட்டு மனோஜை திட்டுவார், சண்டை போடுவார். இப்படி ஒன்று இருக்கா. இந்த பக்கம் என்னன்னாக்கா மீனாவை பார்த்தாலே நம்ம ரோஹிணிக்கு கடுப்பு வரும். இப்போ இவங்க பூ கொடுக்க வராங்கன்னா பூ கொடுக்குற வேலையை மட்டும் பார்க்கணும் மீனா. அதை விட்டுட்டு ரோஹிணி நான் அவங்க மாமாவை அங்கே பார்த்தேன்னு சொல்லி ஏதாவது கதை சொல்லுவாங்க. இது இது தேவையில்லாதெல்லாம் நிறையா பார்க்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாமல் பண்ணது தான் இப்போ விஜயாவோட கழுத்து இப்படி போனது. அவங்க தான் விஜயாவுக்கு தான் முத்துவை பார்த்தாலும் மீனாவை பார்த்தாலும் பிடிக்காது. கம்முன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே. ஆரம்பித்து வச்சது ரோஹிணி. ரோஹிணியே கஷ்ட குழந்தைங்க டான்ஸு கற்றுக்கிறதுக்கு குழந்தைங்கள கொண்டாந்து அவங்க விட போகிறாங்க, அது அவங்களோட பிரச்சனை. விளக்கு அன்றைக்கி திறப்பு விழா அன்றைக்கி உன்னை விளக்கு ஏற்றுறதுக்கு கூட உன்னை கூப்பிடல அவங்க. நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உடனே அம்மா ஃபீல் பண்ணுறத பார்த்தோன்னா முத்துக்கு அப்படியே மனசு இதாகி உடனே ஐடியா பண்ணி உடனே தாம்பூலத்தட்டோடு போயிட்டாங்க அங்கே நடனம் கற்றுக்கிறதுக்கு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க அவங்க? இப்போ என்ன விஜயா என்ன சொல்லிட்டாங்க, மீனா வந்து பிளான் போட்டு தான் என்னை இப்படி ஆக்கிட்டா, நான் வந்து சொந்தமாக தொழில் தொடங்கி நிறையா சம்பாரிச்சிருவேன்னு அவளுக்கு பொறாமை, அதனால் என்னை முடக்கி உட்கார வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி தான் என்கிட்ட டான்ஸு கற்றுக்க வந்த மாதிரி வந்து என்னை வந்து இதை மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. முத்துவே என்ன சொல்கிறாரு, எங்கள் அம்மானாதும் கொஞ்சமாக தான் ஆடினாங்க, நீ ஆடான ஆட்டமாக ஆடின, அவ்வளோ ஆட்டம் ஆடின, உனக்கு ஈடு கொடுத்து ஆடணும்னு அம்மாவும் ஆடினாங்க, அவங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு, கையும் கழுத்தும் இப்படி ஆயிடுச்சுன்னு அவரே பழியை தூக்கி போட்டார் மீனா மேலே. இதோட இருக்குது. உண்மையில சொல்ல போனால் முத்துவும் மீனாவும் தேவையில்லாததெல்லாம் மூக்க நுழைக்கிறாங்க, சம்மந்தம் இல்லாதெல்லாம் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் இருக்குது இப்போ இதோட வந்து. ஆனால் வந்து இதில் சொல்லப்போனால் நம்ம ஸ்ருதியும் ரவியும் தான் சூப்பர், எதையும் கண்டுக்கிறது இல்லை.
எதையும் கண்டுக்கிறது கிடையாது. அவங்க வேலை உண்டு அவங்க உண்டு. ஸ்ருதி என்னன்னாக்கா அவங்க அத்தை தலையில் வந்து அந்த படியை வச்சு எப்படி படுப்பாங்க அதை போய் பார்க்குறேன்ட்டு ஒடியாடுறாங்க. அந்த படியை வச்சு அவங்க கீழே படுக்கிறதுக்காட்டியும் கொஞ்சம் லெஃப்ட்டு வைங்க, மீனா தான் வைக்கிறாங்க, ரோகிணி தலையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, விஜயா படுக்க போகிறாங்க. இவங்க ஸ்ருதி பக்கத்தில் கவுந்து கவுந்து அவங்க அத்தையை பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் லெஃப்ட்டு வாங்க, கொஞ்சம் ரைட்டு வாங்க, ஓகே ஓகே ஆன்ட்டி வந்து லேண்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணி சொல்கிறாங்க, இது உங்களுக்கு காமெடியாக இருக்கா ஸ்ருதி, அவங்களே பாவம் கஷ்டப்படுறாங்க போங்க, இதெல்லாம் வேடிக்கையா உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் இதெல்லாம் பார்த்ததில்ல, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அதிசயமாக இருக்குது, அதான் பார்த்துட்ருக்கேங்கிறாங்க அவங்க. நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு, குரங்கு என்ன குரங்கு வித்தியா காட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன வந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா வளைச்சி வளைச்சி இவ அப்படிங்கிறாங்க. இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை. ரோஹிணியோட மாமாவை கண்டுபிடிச்சிட்டா மட்டும் அப்படியே உண்மையை உளறிட போகிறாங்களா? அதுக்கு 100 பொய்யை உண்டு பண்ணி வச்சுருப்பாங்க இந்நேரம் ரோஹிணி. இப்போ வந்து ரோஹிணியோட மாமா வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தவதை முத்து மீனாவும் அப்படியே கண்டுபிடிச்சோன்னா அப்படியே சொந்த கதை சோக கதையெல்லாம் அப்படியே சொல்லிட போகிறாங்களா? வித்தியாக இருக்காங்க பாருங்க, அவங்க உலகத்தையே விற்று விடுவாங்க. அவங்க ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க. ரோஹிணி அதை தாண்டி எவ்வளோ பொய் புழுவுமோ பொய் புழுவி சமாளிச்சிரும். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி தாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முத்துவும் மீனாவும் தேவையில்லாமல் நிறைய ஆணியை பிடுங்குறாங்க, அது உண்மையாக பொய்யான்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேவையா அவங்களுக்கு தேவையில்லாதான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஓகேங்க, நன்றிங்க.